அமெரிக்க அதிபர் டிரம்பின் தீபாவளி வாழ்த்துக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையொட்டி இருநாட்டு தலைவர்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இது தொடர்பாக பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், இந்த தீபாவளி திருநாள் நமது இரு பெரிய ஜனநாயக நாடுகளையும் உலக நம்பிக்கைக்காக ஒளிரச் செய்து அனைத்து விதமான பயங்கரவாதத்திற்கும் எதிராக ஒற்றுமையோடு திகழச் செய்யட்டும் என்று பதிவிட்டுள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடகப் பதிவில், பொது சேவைக்கான அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்காக அமித்ஷா பரவலாக போற்றப்படுவதாக கூறினார். இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு எந்திரத்தை வலுப்படுத்தவும் ஒவ்வொரு இந்தியரும் பாதுகாப்பு மற்றும் கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வதை உறுதி செய்யவும் உள்துறை அமைச்சர் பாராட்டத்தக்க முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசிய பாதுகாப்பு மற்றும் ஒற்றுமையை வலுப்படுத்துவதில் அமித்ஷாவின் உறுதியான தலைமை, அயராத அர்ப்பணிப்பு பாராட்டத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். நமது தேசத்திற்கான அவரது சேவையில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் தொடர்ச்சியான வெற்றி கிடைக்க வாழ்த்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சபரிமலை ஐயப்ப சுவாமி கோவிலில் தரிசனம் செய்ய உள்ளார். மாதாந்திர பூஜைக்காக சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் கோவில் நடை கடந்த பதினேழாம் தேதி மாலை திறக்கப்பட்டது. மறுநாள் முதல் கணபதி பூஜை, நெய் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு தொடர் வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் குடியரசுத் தலைவரின் வருகையொட்டி நேற்று பிற்பகலில் இருந்தே பக்தர்களின் வருகை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கனமழை தொடர்ந்ததால் குறைவான பக்தர்களை நேற்று சுவாமி தரிசனத்திற்கு வந்திருந்தனர். இதனால் பம்பை, அப்பாச்சிமேடு, நடைப்பந்தல் உள்ளிட்ட பகுதிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று காலை ஹெலிகாப்டர் மூலம் நிலக்கல் வந்து அங்கிருந்து கார் மூலம் பம்பை வருகிறார். அங்கு நதியில் நீராடி கணபதி கோயிலில் இருமுடி கட்டி ஜீப் மூலம் சபரிமலை செல்ல உள்ளார். பிற்பகல் ஒரு மணி அளவில் அவர் ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய இருப்பதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதற்காக நேற்று ஜீப்களை இயக்கி முன்னோட்டம் பார்க்கப்பட்டது. பிரதமர் narendramodi தனது எண்ணங்களையும் கருத்துக்களையும் நாட்டு மக்களோடு பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாக உள்ளது. இது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியின் நூற்று இருபத்தி ஏழாவது அத்தியாயமாகும். மக்கள் இந்த நிகழ்ச்சிக்கான தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா எண் மூலம் சமர்ப்பிக்கலாம். narendramodi செயலி அல்லது மைகவ் வழியாகவும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை ஆன்லைனிலும் பகிர்ந்து கொள்ளலாம். வரவிருக்கும் அத்தியாயத்திற்கான பரிந்துரைகள் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தலின் இரண்டாம் மற்றும் இறுதிக்கட்டத்திற்கான வேட்புமனுக்கள் பரிசீலனை நேற்று மாலையோடு நிறைவு பெற்றது. இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இரண்டாம் கட்டமாக இருபது மாவட்டங்களில் உள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெறும் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தனர். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று மாலையோடு நிறைவடைந்தது. நாளை வரை வேட்புமனுக்களை திரும்பப் பெற கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாளை மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும்.
காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள போதிலும் எண்பத்தேழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதியில் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகும் வன்முறை குறையாமல் நீடித்து வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து இதுவரை எண்பத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்திருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மட்டும் பதிமூன்று பேர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் ராணுவம் காசாவின் தெற்கு பகுதியில் உள்ள ரஃபா எல்லையில் ஹமாஸ் அமைப்பை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேலின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா யுக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் யுக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபரோடு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது இந்த அறிவிப்பை வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ளது. இதேபோன்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ மற்றும் அவரது ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இடையே இந்த வாரம் மற்றொரு சந்திப்பு நடைபெறவிருந்தது. இந்நிலையில் அவர்கள் இருவரும் ஒரு பயனுள்ள அழைப்பை மேற்கொண்டதாகவும் இனிமேலும் ஒரு நேரடி சந்திப்பு தேவையில்லை என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தைகள் நிறுத்தி வைக்கப்பட்டதற்கான காரணம் குறித்து வெள்ளை மாளிகை எந்த தகவலையும் வெளியிடவில்லை.